வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha Musiri யிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு பழங்கள் சாப்பிட பிடிச்சிருந்தாலும் கூட இந்த சம்மர் சீசனாக இருந்தாலும் இந்த கபம் சார்ந்த பிரச்சனைகள்னால பழங்கள் சாப்பிட்றது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவர்களுக்கான ஒரு எளிமையான ரொம்ப பயன் தரக்கூடிய வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுவரையில் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா Dr. Sangeetha சித்தாண்ட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம மருத்துவம் சார்ந்த பல்வேறு விதமான வீடியோஸ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம், அது நோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த மாதிரி வந்து கபம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம ஃப்ரூட் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு தலைவலியாக இருக்கட்டும், இல்லை தொண்டையில் வந்து கரகரப்பு ஏற்படுதல், அல்லது அடிக்கடி சளி பிடிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது, அல்லது மூக்கடைப்பு ஏற்படுறதல், அல்லது தும்மல் ஏற்படுது, இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு பயப்படுறாங்க. ஸோ சம்மராக இருந்தாலும் கூட பழம் சாப்பிட பிடிச்சிருக்கு, நிறைய நியூட்ரிஷன் கிடைக்கும், மின மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடியது தான், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்கக்கூடியது. இருந்தாலும் அதை எடுத்துட்டா தானே இந்த நன்மைகள்லாம் கிடைக்கும், எடுக்கவே முடியல அப்படின்னு சிரமப்படுறவங்களுக்கு ஒரு எளிமையான டிப்ஸ் தான் நம்ம இந்த வெற்றிலை வைத்து பயன்படுத்தக்கூடிய முறை. ஸோ இந்த வெற்றிலையில் என்ன பொருள்லாம் எடுத்துக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வெத்தலை எடுத்துக்கிறோம். அதில் வந்துட்டு ரெண்டு மிளகு, கருப்பு மிளகு இருக்கும் இல்லையா, பெப்பர் ரெண்டு எடுத்துக்கிறோம். ஒரே ஒரு கிராம்பு, ஓகேவா? அந்த கிராம்பு வந்துட்டு நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம். இந்த மொட்டை வந்து நீக்கிட்டு, ஓகேவா, அந்த காம்பு மட்டும் எடுத்துக்கிறோம், கிராம்பினுடைய காம்பு மட்டும், ஓகே. அதுக்கப்புறம் ஒரே ஒரு கல்லுப்பு. இந்த பொருட்களை மட்டும் எடுத்துட்டு இதை மடிச்சுட்டு அப்படியே மென்று சாப்பிட்டுக்க வேண்டியது.
இந்த மாதிரி வெற்றிலையில் வச்சு சாப்பிடும்போது இது நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி தரது மட்டும் இல்லாமல் ஜீரண சக்தியை அதிகப்படுத்தி தரக்கூடியது, சளி பிடிக்காமலே பாதுகாப்பாக இருக்கக்கூடியது. அதே சமயத்தில் இதில் நம்ம வந்து மிளகு, கிராம்பு இதெல்லாம் பயன்படுத்தும் போது அந்த வெற்றிலையோட காரம் கூட குழந்தைங்களுக்கு சிரமமாக இருக்குது, அந்த காரம் சாப்பிட கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவல் கூட ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த காரமும் சிரமம் இல்லாமல் இருக்கும். அதே சமயத்தில் தேங்காயிலேருந்து கிடைக்கக்கூடிய லாக்டிக் ஆசிட்டும் அவங்களுக்கு நல்ல ஒரு இம்யூன் பூஸ்டராக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த முறையை நீங்கள் பழங்கள் சாப்பிட்ட உடனே அதே சமயத்தில் குழந்தைங்களுக்காக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். சளி பிடிக்கக்கூடிய பிரச்சனை எதுவுமே இருக்காது. இனிமேல் நீங்களும் ஜாலியாக வேணுங்கிற ஃப்ரூட்ஸ் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். சித்தர்கள் வணக்கம்.